I'm sorry. Okay. இரிகேஷனை பொறுத்தவரை அல்ஜிப்ரா மெத்தடிக் மெத்தட் வச்சிருக்கக்கூடிய சம்ஸ் நிறைய கேட்பாங்க அதுல ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இதுதான் சோ இந்த மாதிரி ஒண்ணு பார்த்த உடனே என்ன நினைப்பாங்க எல்லாரும் ஐயோ இதை மல்டிப்ளை பண்ணி அதை மல்டிப்ளை பண்ணி ரெண்டுத்தையும் கழிச்சு அதை ஃபைவ் தேர்ட்டியால நான் டிவைட் பண்ணா என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க இதை நீங்க அந்த மாதிரி எல்லாம் பண்ணவே தேவையில்ல என்ன பண்ணிருக்காங்க ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரே நம்பர் இருக்கா ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் ரெண்டுமே ஒரே நம்பர் தானே அதே மாதிரி தேர்ட்டி ஒன் தேர்ட்டி ஒன் ரெண்டுமே ஒரே நம்பர் தானே அப்போ ரெண்டே நம்பர் தான் நம்ம கிட்டே இருக்கு ஒன்னு ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் இன்னொன்னு தேர்ட்டி ஒன் கீழே இருக்க நம்பரை கன்சிடர் பண்ணிக்காது அது நமக்கு தேவையில்ல மேல இருக்க நம்பரை மட்டும் தான் சொல்றேன் ஒன்னு ஃபைவ் சிக்ஸ்டி ஒன் இன்னொன்னு என்னது தேர்ட்டி ஒன் ரெண்டே நம்பர் தான் இருக்கு அப்போ ஒரு நம்பரை நான் ஏன்னு எடுத்துக்கிட்டா இன்னொரு நம்பரை நான் என்னன்னு எடுத்துக்க போறேன் பி அப்ப இது வந்து ஏ இது வந்து என்னது பி ஓகேவா அப்ப இதை எழுதி பாருங்க ஏ இன்டு ஏன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஒன்னா நான் ஏன்னு எடுத்துக்கிறேன் ஏ இன்டு ஏ

ఇంటూ ఏ మైనస్ బి ఇదిదాన్ ఫార్ములా ఏనా ఏరియం ఏరియం పెరుగున ఏ స్క్వేర్ బి యూ బి యూ పెరుగున బి స్క్వేర్ ప్లస్ ఇంటూ మైనస్ మైనస్ అప్పుడు ఏ స్క్వేర్ మైనస్ బి స్క్వేర్ ఫార్ములా ఏ ప్లస్ బి ఇంటూ

எங்க இருக்காங்க தெரியல சோ அவங்களதான் இந்த பக்கம் கூட்டிட்டு வரும்போது மீதி இருக்கவங்க அந்த பக்கமே இருப்பாங்கன்ற கன்சிடரேஷன் தான் நம்ம பார்க்க போறோம் சோ இப்ப என்ன பண்ண போறேன் இந்த சமூகம் வந்துச்சுன்னா எப்படி சால்வ் பண்ண போறேன் தெரிஞ்சுக்கோங்க இதெல்லாம் உங்களுக்கு புரியணுமே என்னால சொன்னேன் ஆனா இவ்வளவு எல்லாம் நீ போட்டு ரிஸ்க் எல்லாம் எடுத்துக்க தேவையில்ல நான் வந்து இந்த ஃபார்ம் எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றத சொல்றேன் ஓகேவா ஓகே சோ இந்த இடத்துல क्वेश्चंसலாம் அடைஞ்சிச்சு மறுபடியும் எழுதி போடுறேன்

பிசி தானே அப்போ எப்பலாம் கண்ணு ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்கு மேல ஸ்கொயர் ரெண்டு நம்பரை பெருக்கி பெருக்கி இருக்காங்க நடுவுல என்ன இருக்கணும் மைனஸ் இருந்தே கீழ ஒரு வேல்யூ கொடுத்திருந்தா கூட்டுங்க கழிங்க எது இங்க இருக்குதோ அதை விட்டுட்டு பேலன்ஸ் இருக்குது ஆன்சர் ஓகே இரண்டாவது கணக்கு போலாம் ட்ரை பண்ணு அதே மெத்தட் தான் ஆன்சர் ஈஸி தானே என்ன பண்ணுவீங்க ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்கு நடுவுல என்ன இருக்கு மைனஸ் இருக்கு சோ 171 69 கூட்டற

ரெண்டு அப்போ ஆன்சர் என்னது நூத்தி அப்போ ரெண்டு நம்பர் இருக்கு அதில் ஸ்கொயர் வர மாதிரி இருந்து நடுவில் மைனஸ் இருந்துச்சுன்னா கூட்டுங்க கழிங்க எவன் இங்க இருக்கானோ அவனை விட்டுட்டு பாக்கி இருக்கிறவன் ஈக்வலிட்டும் பார்க்கறதுல மூணாவது கணக்கு ஃபர்ஸ்ட் டக்குன்னு சொல்லுங்க பரவலா நூத்தி அறுபத்தி ரெண்டு நூத்தி அறுபத்திரெண்டு போச்சுனா போச்சுனா நாலு

புரியுதா சோ மூணு क्वेश्चन நான் நடத்திட்டேன் இந்த நானாவது क्वेश्चन உடைய ஆன்சர மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க நாம அடுத்த லாஜிக் தெரிஞ்சுக்க போறோம் ஓகேவா சோ அடுத்து இதுதான் சரி என்ன சார் ஏதோ கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்றீங்க பயந்துட்டீங்களா பயமே இல்ல ஓகேவா நம்ம தான் கணக்கு சீக்கிரமா கத்துக்கிட்டு இருக்கோம் இப்போ இந்த கூட சேர்ந்து இருக்கிற இவரை நீ மறந்துரு கூட சேர்ந்து இருக்கிற அவரை நீ மறந்துரு அவர் தனி

எட்டு இங்கே ரெண்டு இருக்கும் ரெண்டில் ஒன்று கொர்ஷ்னா ஒன்று நாலு ரெண்டு கொஷ்னா ரெண்டு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு நான் ஃபஸ்ட்டு கழித்து பார்த்துருக்கேன் கீழே வேல்யூ இருக்குது அப்போ அடுத்தது நான் என்ன பண்ணணும் கூட்டி பார்க்கணும் ஸோ நாலாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று கூட்டிங்க ஆறு ஒன்று ஏழு அஞ்சு ஏழு பன்னெண்டு ஸோ மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த சால்வ் எனக்கு வேல்யூ என்ன வந்துச்சு ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு இப்ப பெருக்கல் பெருக்கல் இங்க ஐம்பத்தி ஆறு கூட்டல் நூத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி இப்ப இத வந்து நான் இப்ப அவங்க கூட்டினேன் இப்ப இதை சால்வ் பண்ணலாமா இவங்க ரெண்டு பேரையும் கூட்டினா என்ன வரும் சார் கூட்டினீங்க நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு

டெஃபினேட்டா வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு ஏன்னா அதிகமா இதை பார்த்தோன்னு கன்ஃபியூஸ் ஆவாங்க நிறைய பேர் ஐயோ என்னடா இது மூணு மூணு நம்பர் மூணு மூணு நம்பர் தான் இருக்கு அப்படின்னு ஈஸியான ஒரு கொஸ்டின் சப்ப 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 நீங்க டக்குன்னு முடிச்சிருக்கீங்க இங்க பாருங்களா எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது மூணு முறை இருக்கு

ப்ளஸ் பி ஸ்கொயர் இந்த மாதிரிலாம் நிறைய பார்க்கணுமா ஆனா நம்மளுக்கு தான் ஃபார்முலாலாம் சொன்னா வந்து பயந்துருவீங்களே ஏன்னா நாங்களா எஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் ஃபார்முலாவே வந்து கஷ்டப்பட்டுதான் சார் படிச்சோம் அப்படி கஷ்டப்பட்டு படிக்கும் போது எங்களை இஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்கன்னு நான் சொன்னீங்க ஆனா திருப்பி கஷ்டப்படுத்துற மாதிரி ஃபார்முல்லா தரீங்களே அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா நான் இப்ப ஃபார்முலாலாம் சொல்லி தரப்போது இல்ல ஜஸ்ட் என்ன பண்ணலாம்ன்றதை சொல்லி தரேன் இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் மூணு மூணு தடவை ரிப்பீட் ஆகும்போது நீ ஒண்ணுமே பண்ண தேவைல்ல என்ன நம்பர் குடுத்துருக்காங்களோ அதை எழுது என்ன நம்பர் குடுத்துருக்காங்களோ அதை எழுதுது புரியுதா நம்பர் எத்தனை தடவை ரிப்பீட் ஆயிருக்கு மூணு தடவை மூணு தடவை ரிப்பீட் ஆனா என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிடு எழுதிட்டு இங்க மேல இந்த ரெண்டையும் இணைக்கிறாங்கல்ல அந்த பி யையும் இந்த ஏ வையும் இணைக்கும் போது நடுவுல என்ன இருக்காங்க பிளஸ் என்ன இருந்தாங்க பிளஸ் பிளஸ் இருந்தா பிளஸ் பண்ணு மைனஸ் இருந்தா மைனஸ் பண்ணு அவ்வளவுதான் அப்ப இந்த ரெண்டுத்தையும் இணைக்கிற இடத்துல என்ன இருக்கோ அந்த ஆபரேஷனை நீ பண்ணிடணும் பிளஸ் இருந்தா பிளஸ் பண்ணிடு மைனஸ் இருந்தா மைனஸ் பண்ணிடு அப்ப இதை பிளஸ் பண்ணா பத்து

എട്ടിൽ 3 புள்ளி. போச்சுன்னா சோ ஆன்சர் புள்ளி மூணு அஞ்சு புள்ளி என்னது மூணு எட்டு அப்புறம் அவ்வளவுதான் அடுத்த மெத்தட் அடுத்த மெத்தர் பார்க்கலாமா சோ அடுத்த மெத்தோட ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் இப்போ இது நீங்க கண்டிப்பா பாக்க ஆகணும் ஏன்னா இதனுடைய ஆன்சர்னு நான் டேரக்டா சொல்ல போறேன் ஆன்சர்லே நான் டேரெக்டா சொல்ல போறேன் ஓகேவா என்னன்றத கத்துக்கோங்க இப்போ ஒரு ரெண்டு நம்பர் இருக்கு எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு எழுநூத்தி எண்பத்தி ஆறு ரெண்டு நம்பர் இருக்கு அந்த ரெண்டு நம்பரையும் ஃபர்ஸ்ட் நான் பிளஸ் பண்ணி ஸ்கொயர் பண்றேன் திருப்பி அந்த ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணி ஸ்கொயர் பண்றேன் திருப்பி அந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்றேன் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா இதுக்கு முன்னாடி வந்து மல்டிபிளிகேஷன் அதெல்லாம் ஜஸ்ட் அதை நாங்க பாத்தீங்க இன்டு இன்டுன்னு தான் பண்ணிருந்தாங்க ஆனா இங்க வந்து கவனிக்கணும் ரெண்டே நம்பர் தான் எடுத்திருக்காங்க அந்த ரெண்டு நம்பரையும் பிளஸ் பண்ணி ஸ்கொயர் பண்றாங்க அந்த ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணி ஸ்கொயர் பண்றாங்க அந்த ரெண்டு நம்பரையும் என்ன பண்றாங்க மல்டிப்ளை பண்றாங்க அப்ப இங்க பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு பெருக்கல் இருக்கு நடுவுல என்ன இருக்கு மைனஸ் இருக்கு சோ இந்த மாதிரி இருந்துச்சுனாலே ஏதோ ஒரு ரெண்டு நம்பரை ப்ளஸ்ஸும் பண்ணி மைனஸும் பண்ணி பெருக்கலும் பண்ணிருந்தாலே ஆன்சர் என்ன ஆன்சர் என்ன நாலு சார் எப்படி சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன கொஸ்டின் கேக்கலாம் இந்த மாதிரி வந்திருந்தாலே கண்ண மூடிட்டு என்ன நம்பர் போட்டுரு நாலு

886 க்கு பதிலா என்ன நம்பர் போட்டுட்டேன் 2 போட்டுட்டேன் சோ இப்போ இது நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாமா 1 2 கூட்டினா 3 ஸ்கொயர் மைனஸ் 1 2 1 2 4 2 2 புரியுதா சோ இப்போ 3 ஸ்கொயர் என்னமா 9 1 -1 -1 -1 1 அந்த 1 ஸ்கொயர் பண்ணாலும் 1 இங்க இருக்குற மைனஸ் இங்க வந்துரும் புரியுதா சொல்றதே உள்ள ஒரு அந்த மைனஸ் வெளியில இருக்கிற மைனஸ் இங்க வந்துரும் கீழே என்னது 2 அப்ப 9 1 8 8 என்ன வந்துச்சு அப்ப இந்த மாதிரி வந்துச்சனால கேள்வி என்ன 4 அப்ப இந்த மாதிரி தான் எப்படி வரணும் ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் ஒரு பெருக்கல் ஒரே ரெண்டு நம்பர் அந்த ரெண்டு நம்பருக்கு நடுவுல பிளஸ் வந்து மைனஸ் வந்து பெருக்கல் வந்துச்சனால நீ போட வேண்டியது என்ன 4 அவ்வளவுதான் ஓகேவா ஆன்சர் என்ன

இதுவும் அதே மெத்தட்ல வேணா போட்டு ட்ரை பண்ணி பாருங்க ஆன்சர் கரெக்டா தான் வரும் ஓகேவாமா சொல்றது புரிஞ்சுக்கோங்க தப்பு கிடையாது இன்னொரு முறை கூட வந்து வீடியோவை ரீப்ளே பண்ணி பாருங்க இல்லனா வந்து பாஸ் பண்ணி பொறுமையா கேளுங்க ஓகேவா நான் சொல்றத பாத்துக்கோங்க அதே மாதிரி தான் இருக்கும் பிளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும் ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணி இருக்கணும் கீழ பெருக்கல் வரும்போது மட்டும் பெருக்கல் எத்தனை முறை இருக்கணும் இதுக்கு முன்னாடி ஒரு முறை இருந்துச்சு சோ ஆன்சர் நாலுன்னு போட்டேன் இப்போ ரெண்டு முறை இருக்கு பெருக்கல் சோ ஆன்சர் என்னது ரெண்டு அவ்வளவுதான் ஆன்சர் புரிஞ்சுச்சா சோ அடுத்த ஸ்லைடு போய் இல்லமா 16th அகைன் நம்ம பார்த்ததுதான் தான் இதுக்கு என்ன சொல்லுவீங்க டக்குனே மூணு நம்பர் மூணு நம்பர் இருக்கு மூணு மூணு முறை இருக்கு ஒரே நம்பர் சோ 583 385 எழுதிட்டேன் சார் சூப்பர் சார் எழுதிட்டீங்க இப்போ என்ன பண்ணனும் நடுவுல என்ன இருக்கு பிளஸ் நம்ம பிளஸ் பண்ணுங்க சோ 3 5 8 8 8 16 5 3 8 9 சோ ஆன்சர் என்னமா 968 ஓவரா 968 ஓவர் அடுத்து 17வது ஸ்லைட் இந்த ரெண்டு கொஸ்டினையும் நான் ஒரே இடத்துல எழுதி இருக்கேன் காரணம் என்னன்றதையும் நான் சொல்றேன் ஃபஸ்ட்டு இதை சால்வ் பண்ணுங்க பார்க்கலாம் சரி இது தெரியாத இப்பதான் நடத்துனீங்க நூத்தி நாற்பத்தி ஏழு நூத்தி நாற்பத்தி மூணு நடுவுல என்ன இருக்காரு மைனஸ் ஏழுல மூணு கொஸ்டினா நாலு ஜீரோ ஜீரோ அப்ப ஆன்சர் நாவல் சார் ஓவர் சார் ரெண்டுத்தையும் கழிக்கணும் சார் கழிச்சுட்டேன் முடிஞ்சிருச்சு ஆனா கீழே இருக்கிற சம் பாருங்க டேட்டா ரெண்டுமே சேம் தான் ரெண்டு கொஸ்டினும் ஒரே கொஸ்டின் தான் ஆனா கீழே இருக்கிற கொஸ்டினுக்கும் மேல இருக்கிற கொஸ்டினுக்கும் வித்தியாசம் இருக்கு

இதே பழக்கம் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் சும்மா சொல்லல இங்க இந்த பிளஸ் பண்ணதனால ஆட்டோமேட்டிக்கா அந்த மண்டை என்ன பண்ணிடும் கீழே போய் முதல்ல பிளஸ் பண்ணி விட்டுரும் புரியுதா இந்த பிளஸ் பிராக்கெட் குள்ள இருக்கு இந்த பிளஸ் பிராக்கெட் குள்ள இருக்கா இல்ல இல்ல அப்ப கீழே நீ என்ன பண்ணணும் முதல்ல டிவிஷன் பண்ணணும் அப்ப நாலையும் நாலையும் அடிச்சா ஒண்ணு நாலையும் நாலையும் அடிச்சா ஒண்ணு அப்ப நாலு பிளஸ் நாலு பிளஸ் நாலு பிளஸ் ஒண்ணு

ரெண்டாறு அதுக்கு முன்னாடி கூட ஒரு புள்ளி இருக்கா அப்ப ரெண்டு ஸ்தானம் நீ புள்ளி வைக்கணும் அப்போ வந்த விடை என்னென்னு பாத்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி முப்பத்தி ஆறு அப்போ பூஜ்யம் புள்ளி ஆறையும் பூஜ்யம் விடை என்ன பூஜ்யம் புள்ளி முப்பத்தி ஆறு அதோட ஒண்ணு ஆன்சர் என்ன வரும் பூஜ்ஜியம் புள்ளி முப்பத்தி சரி அடுத்து ஒன்னு புள்ளி முப்பத்தி பண்ணிட்டேன் ஒன்னு புள்ளி முப்பத்தி ஆறு அடுத்தது இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து உங்களுக்கு போங்க இந்த ரெண்டு கொஸ்டின் ஆன்சர் வந்து என்ன பண்ணனும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணனும் இந்த ரெண்டு கொஸ்டின் நம்ம வந்து பாத்து ஒரு பிரிவியஸ் தான் இது என்ன மெத்தட்ல போனோம் இது என்ன மெத்தட்ல போனோம்னு உனக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் மூணு கொஸ்டின் ஓவர் கொடுத்திருக்கேன் நாலாவது கொஸ்டின் கொடுத்தேன்